விஜய் சார், இது உங்களுக்கு தான். நம்ம வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் அப்படின்னா மத்தவங்களை வர சொல்லி நல்லா உபசரிச்சு அவங்கள சந்தோஷப்படுத்தி வெளியில் தாட்டி விடணும். அதுவே இன்னொருத்தர் வீட்டுல ஒரு துக்கமான சம்பவம் நடந்தது அப்படின்னா அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்லி எப்படி நடந்தது அப்படிங்களா, என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள், என்னுடைய ஆஹ் அனுதாபத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி தாட்டி விடுறது மனுஷத்தன்மையே கிடையாது. தெரிஞ்சுங்க. புயலால பாதிக்கப்பட்ட மக்கள் துக்கத்தில் இருக்கிறவங்களை உங்க வீட்டுக்கு வர சொல்லி நான் உதவி செய்யறேன், எல்லாரும் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்றது அரசியலுக்கான அடிப்படை தகுதி கூட உங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? நீங்க உதவி செய்யாம இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை, ஆனா உதவி செய்யறங்கிற பேர்ல அசிங்கப்படுத்தி தாட்டி விடுறீங்க பாத்தீங்களா? வீட்டுக்கு வர சொல்லி இந்த என்னமோ உங்களுக்கு கொடுத்து உதவுற மாதிரி செஞ்சு பாக்குறீங்களா பாத்தீங்களா? அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. இதெல்லாம் உங்க அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸா தான் இருக்கு. அரசியல நடிக்கிறவ இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க கூட அரசியல நடிக்கிறதுக்காகவே தனித்தாவே நாலு போட்டோ எடுத்து போடுறாங்க. அந்த அடிப்படை மீது கூட உங்களுக்கு வேண்டாம். பாண்டிச்சேரிக்காரர நீங்க கூட.